இன்னைக்கு நம்ம நிலா பல்லவனோட அம்மாவை தேடியே வந்துட்டாங்க. பல்லவனோட அம்மா நம்ம நிலா கிட்ட என்ன சொல்ல போறாங்க, பல்லவனோட அம்மா வீட்டுக்கு திரும்பி வருவாங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காயத்ரியை சமாதானப்படுத்திட்டு வர நம்ம நிலா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காயத்ரியோட அம்மா அப்பா வந்திருக்காங்க, கதவை திறங்க அப்படின்னு பூட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க நம்ம சோழனை கதவை தட்ட சோழன் ரொம்ப பயந்துக்கிட்டே வெளியே வந்து சுற்றி முற்றி பார்த்தா யாருமே இல்லை. எங்கடா அவங்கள காணோம் அப்படின்னு பதறி கதறி போய் நிற்கிற நம்ம சோழன் கிட்ட நான் கூப்பிட்டோன்னே காயத்ரி வந்துருவாங்களா, ரொம்பலாம் பயப்படாதீங்க அப்படின்னு நம்ம நிலா சொல்ல சுற்றி இருக்கிற பாண்டி ஆமாமா இவன் ரொம்பவே நடுங்கி போயிட்டான், அழுது கதறிட்டான் அப்படின்னு சேரன் அண்ணாவோட சேர்ந்துக்கிட்டு நல்லாவே கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ காயத்ரி வரலையா அப்படின்னு இப்போதான் நிம்மதி பெருமூச்சு விடுறாரு நம்ம சோழன். இப்போ நம்ம பாண்டியன் சேரனும் எப்படிம்மா அந்த காயத்ரி பொண்ணை சமாதானப்படுத்தினா அப்படின்னு கேட்க, வெறும் ரெண்டு வாரம் தானே பேசி பழகுன, உலகத்திலே பெரிய ஃப்ராட் அவர், அவரெல்லாம் நம்பி ஏமாந்து போகாத அப்படின்னு இவரை பற்றி சொன்ன உடனே அந்த காயத்ரி பொண்ணு தெளிவாயிட்டா அப்படின்னு நம்ம நிலா சொல்ல, என்ன ஃப்ராடா அப்படின்னு சோழன் ரொம்பவே மனசுக்குள்ளே புழுங்குறாரு. எப்படியோ அந்த பொண்ணு போயிருச்சு, இனி வராது அப்படின்னு சந்தோஷத்தில் நம்ம நிலா அந்த பக்கம் போனோடனே குதிக்க ஆரம்பிச்சிடுறாரு. டேய் உன்னை பார்த்து அண்ணி அப்படி அசிங்கப்படுத்திட்டு போறாங்க, நீ இப்படி சந்தோஷப்படுறிய அப்படின்னு சொல்ல, அண்ணா அங்கே காயத்ரி கிட்ட போய் நான் அவரோட மனைவி, நான் அங்கே இருக்கும்போது நீ எப்படி வருவ அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்கா அண்ணா, அவளுக்கு என் மேலே அவ்வளோ அன்பு அப்படின்னு இவர் இங்கே துள்ளி குதிக்க அந்த இடத்துல நம்ம நிலா வந்து பார்த்துடுறாங்க. ஐயோ ரொம்ப ஆடிட்டோமோ அப்படின்னு சந்தோஷத்தோட சோழன் நிற்க, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வெளியே போகணும், என் கூட வருவீங்களா, எதுவும் வேலை இருக்கா அப்படின்னு கேட்க, இப்பயே வரேங்க, நான் இப்பயே வேலை இல்லாமல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சாயந்தரம் வந்தால் போதும் அப்படின்னு நம்ம நிலா சோழனை கூட்டிட்டு சாயந்தரம் கிளம்புறாங்க. எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? பல்லவனோட அம்மாவை ரோட்டில் பார்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் சோழனை கூட்டிக்கிட்டு காரில் போகிறாங்க. நம்ம சோழன் எதுக்குங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பல்லவனோட அம்மாவை பார்த்தேன், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது கூட அவங்கள இங்கே பார்த்தேன், அப்போ பெருசாக எடுத்துக்கல. இப்போ மறுபடியும் பல்லவனோட காயத்ரி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இந்த ரோட் சைட் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியுமா அவங்க தானா அப்படின்னு சொல்ல, நான் தான் ஃபோட்டோவில் பார்த்துருக்கேனேங்க, ஆனால் இப்போ பல்லவனோட வந்ததுனால அவன் எதுவும் தப்பாக நினச்சிக்குவானோ அப்படின்னு அவன்கிட்ட சொல்லாமல் வந்துட்டேன். நீங்களும் இந்த விஷயம் தெரிகிற வரைக்கும் பல்லவன் கிட்ட சொல்ல வேணாம், அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல நான் பகலில் வந்து தேடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் உங்கள்கிட்ட நான் சாரி சொல்லணுங்க, உங்களை காண்டேத்துறதுக்கு தான் அந்த பொண்ணு கூட பேசினேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன நினச்சி சொன்னிச்சிங்க, நீங்கள் அந்த பொண்ணு கூட பேசினா நான் எதுக்கு காண்டாகணும் அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. ஆனால் நீ தான் அந்த பொண்ணு கூட நான் பேசும்போது காண்டானியே, ஆனால் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு ரொம்ப காமெடி பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கியா, தெரியும் தெரியும் வெளிப்படையாக சொல்ல மாட்டீர அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சோழன் மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க பாண்டி சோழனை வெறுப்பேற்றுறதுக்காக அன்னைக்கு ஃபுல்லாக வீட்டிலே இருந்தார் பார்த்தீங்களா. அதனால வானதி கூட ஃபோன் எடுக்கலையாம். அதனால வானதி வீட்டுக்கே தேடி வந்துடுறாங்க. வந்த நேரத்தில் கொரியன் சீரீஸ் பார்த்துட்டு இருந்ததை பற்றி நம்ம சேரன் அண்ணா பாண்டி பல்லவா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்திருக்க வானதி என்னாச்சு, ஏன் என் ஃபோனே எடுக்கலை அப்படின்னு கேட்க பல்லவா தான் இன்னைக்கு வந்து அந்த பஸ் ஸ்டாப் பொண்ணு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டி அதெல்லாம் சொல்ல வேணான்னு தடுத்து நிறுத்திடுறாரு. நம்ம சேரன் அண்ணா டீ எடுக்க போனப்போ ஏன் உன் பிரச்சனையே சொல்ல மாட்டேங்கிற, ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிற, என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்ல, உனக்கு தேவையான விஷயத்தா இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், இப்போ அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. இவ்வளவு தூரம் தனியாக வந்த வானதியை வீட்டில் விடுறதுக்காக அதே சைக்கிளை எடுத்துக்கிட்டு பாண்டி வானதி கூட போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சோழன் பல்லவாவோட அம்மாவை எப்படி தேடி கண்டுபிடிக்க போறாரு? அப்படியே கண்டுபிடிச்சாலும் பல்லவாவோட அம்மாவோட நடேசனப்பா ஒன்று சேருவாரா? பல்லவா அவங்கள அம்மாவா ஏற்றுக்குவாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.